Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை மற்றும் வியாபார வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் நமது பொதுவான ராசி பலன்கள் வாயிலாக இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்க இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்க, கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நமது ராசி பலன்கள் வீடியோக்குள்ள இருக்கக்கூடிய அந்த டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ மேஷம் முதல் meenam வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களுடைய அனைத்து ராசி பலன்களையும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்க நண்பர்களுடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். குடும்ப உறுப்பினருடைய ராசி பலன்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் முதல் நீங்கள் சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற முடியுங்க. அதற்கு நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். சிறப்பாக நீங்கள் இறையருளை பெற முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள். Wish you many more happy returns of the day from today for our friends. நமது சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசியிலேயே புதன் பகவானும் சூரிய பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. நான்காம் இடத்தில் குரு பகவானும் ஏழாம் இடத்தில் சந்திர பகவானும் இன்றைய தினம் அமர்ந்துள்ளனர். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தெளிவான சிந்தனைகளோடு இன்றைய தினம் நீங்கள் இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் கூட இன்னைக்கு சூப்பராகவே இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும். சிலருக்கு வந்து அலைச்சல் மிக்க பயணங்கள் மேற்கொள்ளலாங்க. அதனால கொஞ்சம் ப்ரெஷர் மனசுல ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அதன் மூலமாக உங்களுக்கு நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படும் என்பதால் அந்த அலைச்சல்கள் எல்லாம் உங்களுக்கு பெருசா இன்னைக்கு தெரியாது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வீட்டு வேலைகளில் நீங்க கொஞ்சம் அதிகமான நேரத்தை செலவிடுவீங்க. ஏன்னா நிறைய வேலைகள் இன்றைய தினம் பெண்டிங்ல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில சில சின்ன சின்ன சங்கடங்களுக்காக நீங்கள் மனம் உடைந்து போவதை தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சட்டுன்னு உங்களுக்கு அலுவலக பணியிலும் சரி வீட்டிலும் சரி திடீர் திடீர்னு சில கோபங்கள் வரலாம். அதை கட்டுப்படுத்துவதில் இன்றைய தினம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. வார்த்தைகளில் கவனமாக இருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில் புரியுறீங்க அப்படின்னா உங்களது கூட்டாளிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. அதிகமான நல்ல தன லாபங்கள் உங்கள் தொழில் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே கூட்டு தொழில் புரியவர்களுக்கும் இன்றைய தினம் தொழில் புரியும் அனைவருக்குமே சூப்பரான ஒரு நாளாவே அமைதி நண்பர்களே.
உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் நேரத்தை சிறப்பாக செலவிடுங்கள். உங்களுக்கு அதிகமான நல்ல உணர்வுகள், காதல் உணர்வுகள் ஏற்படுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில சில அவசர வேலைகள் காரணமாக உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு போதுமான நேரத்தை செலவிடக்கூடிய சூழ்நிலைகள் கொஞ்சம் குறையுங்க. எனவே இன்றைய தினம் அவசர அவசரமாக நீங்கள் வேலைகள் செய்வதனால கண்டிப்பாக உங்களது இதயத்திற்கு நெருக்கமான நண்பர்களுடன் மற்றும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் நீங்கள் நேரத்தை செலவிட முடியாதுங்க. அதனால் கொஞ்சம் உங்களுக்கு வருத்தங்கள் இருக்கலாம். ஆனால் பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவுமே இல்லை நண்பர்களே. இந்த தினம் நிம்மதியாக சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குங்க. இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே இன்றைய தினம் அமையும். சில திட்டமிட்ட பயணங்கள்ல நீங்கள் திடீர்னு சில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. உங்களுடைய பண தேவைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களது தேவைகளுக்கு ஏற்ப பண வரவுகள் வந்து இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் கூட பிறந்த உங்களோட சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் இணக்கமான சூழ்நிலைகளுடன் நடந்து கொள்ளுங்கள். அனுசரித்து போங்க. சூப்பரான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்துறதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களை தேடி வரும். பொதுவான நமது ராசி பலன்கள் ஒரு சிறந்த நண்பனாக, ஒரு வழிகாட்டியதாக உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும் என்பதால் அதை தினசரி உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் பெறுவதற்கு இப்பவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக அது நடக்கலாம். எனவே அதன் மூலமாக எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வயலட் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும் நண்பர்களே. எனவே வயலட் கலர் இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஊதா நிறம்னு சொல்றாங்க இல்லைங்களா, அதை பயன்படுத்துங்க. மேலும் நம்பர் த்ரீ, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. உங்களது ஃப்ரெண்ட்ஸ் மூலமா உங்களுக்கு அதிகமான நல்ல சந்தோஷமான தருணங்கள் உண்டாகும் நண்பர்களே. எனவே நண்பர்களோட நேரத்தை அதிகமாக செலவிடுங்க. இன்றைய தினம் கற்பனை சார்ந்த சில சிந்தனைகள் உங்களுக்கு மனசுல வந்து அதிகரித்து காணப்படுங்க. கற்பனை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான நாளாக அமைதி நண்பர்களே. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகள் நீங்கள் மேற்கொண்டால் சின்ன முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய லாபத்தை தருங்க. உங்களுக்கு சுபகாரியம் அல்லது இதர சுபதின விசேஷங்களை நீங்கள் நடத்துவதற்கு உகந்த நாளாக இன்றைய தினம் அமைப்பதுங்க. உங்களுடைய முயற்சிகள் சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடி உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரித்து தரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுடைய தந்தையுடைய ஆரோக்கியம் தொடர்பான சில பிரச்சனைகள் ரொம்ப நாளாக உங்க மனசுல இருந்து கவலையா உறுத்திட்டு இருந்தது அப்படின்னா இப்பொழுது உங்களது தந்தையுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக முன்னேற்றம் அடையும் என்பதால் கண்டிப்பாக உங்களது பிரச்சனைகள் குறையும். எனவே மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பூர்வீக சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்திக்கோங்க. குழந்தைகளுடைய உயர்கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நீங்க அதிகமாக இன்றைய தினம் சிந்தனை செய்வீங்க.
குழந்தைகளை எந்த காலேஜ் அல்லது எந்த ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்க வைக்கலாம், என்ன கோர்ஸ் படிக்க வைக்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் அதிகமாக சிந்தனை செய்யக்கூடிய நாளாக இந்த தினம் அமைப்பெறுங்க. இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுனால வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. உங்களுடைய திறமைகள் எதுவாக இருந்தாலும் அதை முழுமையாக இன்னைக்கு வெளிப்படுத்தி மற்றவர்களுடைய பாராட்டுகளை நீங்கள் அள்ளக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு இணைந்திருந்தீங்க அப்படின்னா தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் கிடைக்கும். எங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் பிடிச்சிருந்தா லைக் பட்டனை அழுத்தி விட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க தாராளமாக. அதன் மூலமாக இருவருமே பெனிஃபிட் பண்ண முடியும். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமையுங்கிற புதிய வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.